வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். நீரு மென்பு தோலி னாலும் மாவ தென்கை கால்க ளோடு நீளு மங்க மாகி மாய வுயிரூறி நேசம் ஒன்று தாதை தாய ராசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பால னாகி அழிவாய் வந்து ஊரும் இன்ப வாழ்வு மாகி ஊனம் ஒன்றி லாது மாத ரோடு சிந்தை வேடை கூர உறவாகி ஊழி யைந்த கால மேதி யோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ. ஊனுடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ. சூர னண்ட லோக மேன்மை சூறை கொண்டு போய்விடாது தோகை யின்கண் மேவி வேலை விடும்வீரா தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி ஆடு தோகை பங்க ரோடு சூது மொழிவோனே. தோகை பங்க ரோடு சூது மொழிவோனே. பாறை யுண்ட மாயன் வேயை ஊதி பண்டு பாவ லோர்கள் பாடல் கண்டு ஏகு மாலின் மருகோனே பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. பெருமாளே.